Hi friends, welcome to Sona Meena kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி தொக்கு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் போட்டு அதில் எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் வறுத்து இந்த மாதிரி உரலில் போட்டு நுணுக்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முதலையே நல்லா பட்டு போல் நுணுக்கி வச்சுக்கலாங்க. நீங்கள் முதலே கூட ஸ்டோ இது மாதிரி வறுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்போதைக்கு நுணுக்கி போடும்போது வாசனை நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இப்போ அதே கடாய் அடுப்பில் போட்டு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து ரெண்டும் போடுறேன். எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுச்சு, அதனால் ரெண்டையுமே நான் சேர்த்து போடுறேன். போட்டுட்டு கடுகு வெடிக்கணும். உளுந்து வந்து லைட்டாக பொன்னிறம் வரணுங்க. வந்த பிறகு ஒரு பத்து பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன் நான், நீல வாக்கில் நறுக்கி அதை போடுறேன். அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு செவக்கணுங்க. ரொம்ப செவக்க வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக பொரிஞ்ச உடனே ஒரு பத்து பாஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து நீள சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போடுங்க, போட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி தொக்குங்க. இப்போ வந்து பச்சை மிளகா போடுறேன். நாலு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன், அதை போடுறேன். போட்டு நல்லா வதக்கணுங்க. இப்போது அந்த வெங்காயத்தை அந்த அளவு உப்பு போடுறேன். அப்புறம் தக்காளிக்கு மொத்தமாக போடுவோம் தொக்குக்கு. இப்போ வந்து கணக்கு பண்ணி போடுங்கங்க, ரொம்ப கவனமாக போடுங்க. ரெண்டு தடவை உப்பு போடுறதுனால கவனமாக போடணும். கருவேப்பிலை போட்டு வதக்கிடணும். வதக்கிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போடுறேங்க. இந்த ஜீரகம் பெருங்காயம்லாம் எதுக்கு போடுறேன்னா, அந்த தக்காளி வந்து அப்படியே நெஞ்சு கரிச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும் சில பேருக்கு சாப்பிட்டா. நீங்கள் வந்து இந்த பெருங்காயம் பூண்டு ஜீரகம் இதெல்லாம் இதில் சேர்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி வராதுங்க. நெஞ்சு கரிச்சிக்கிட்டே வரும் பார்த்தீங்களா, அது மாதிரி வராது. அதுக்கு தான் கொஞ்சோண்டு பெருங்காயம் கொஞ்சம் சேர்க்குறேங்க. இந்த அளவுக்கு வதங்கணுங்க, நல்லாவே வதங்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பத்து தக்காளி பெரிய தக்காளியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெரிய பெரிய தக்காளி எல்லாமே. இது கிட்டத்தட்ட முக்கால் கிலோ அளவு வருங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா ஒரு கிலோ அந்தளவு கூட செஞ்சு வச்சுக்கலாம். நானுமே மிச்சத்தை ஸ்டோர் பண்ணி தாங்க வச்சேன். இப்போது அந்த தக்காளி தேவையான அளவு உப்பு போடுறேன். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், கவனமாக போடணும். ரெண்டு டைம் இந்த மாதிரி மாற்றி மாற்றி போடும்போது ஒரே டைமாக போட்டால் சில பேர் கரெக்டாக தெரியும். அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் போட்டு வெங்காயத்தில் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் போட்டால் சில பேருக்கு புரியாது. கரெக்டாக பார்த்து போடுங்க. அது வெங்காயத்தில் ஏன் போட்டோன்னா அப்போ தாங்க வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வெங்காயத்தை கொஞ்சம் போட்டோம். இப்போ தக்காளிக்கு போட்டுருக்கோம். தக்காளி போட்டுட்டு லைட்டாக எல்லா பக்கமும் உப்பு போகிற மாதிரி கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து வருங்க. திறந்து திறந்து இடையில கிண்டி கிண்டி விட்டுக்கணுங்க, அடி பிடிக்காமல். அடி பிடிக்காது இருந்தாலும் ரெண்டு மூணு வாட்டி கிண்டிக்கணும். ஏன்னா தக்காளி வந்து தண்ணி நீர் சத்து உள்ள காய் தான், அதனால் தண்ணி விட்டுக்கிட்டே தான் இருக்கும். நல்லா சுருள சுருள வதக்கணும். இது வந்து இட்லி தோசை சப்பாத்தி தயிர் சாதம் தக்காளி சாதம் கூட கிண்டிக்கலாங்க. தக்காளி சாதமாக பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி. இப்போ நான் வந்து வீட்டு மிளகாத்தூள் போடுறேன் மூணு ஸ்பூனு. இது காரமே இருக்காதுங்க, அதனால் தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேங்க நான். வீட்டு மிளகாத்தூள் மூணு ஸ்பூனு, தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இது வந்து முக்கால் கிலோ அளவுக்கு தக்காளி இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தக்கன மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த இப்போ மிளகாத்தூள் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி விடணுங்க. உங்களுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், அந்த டைமில் தாங்க நம்ம மிளகாத்தூள் போடணும். இதை நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு.
நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இப்போ தாங்க போடணும். அந்த ஜீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அது போடுங்க, கட்டாயம் போடுங்கங்க. போட்டிங்கன்னா அந்த நெஞ்சை கரிச்சிட்டு வ வர மாதிரி இருக்கிறது வந்து சரியாயிடும். பூண்டு போட்டாலுமே கேட்கும், இருந்தாலும் ஜீரகம் போட்டிங்கன்னா நல்லா கேட்குங்க. இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டும் போடுறேன் நான். இப்போ தான் போடுறேன், தாளிக்கும் போது போடலை. இந்த பச்சை கொத்தமல்லி பச்சை கருவேப்பிலை போடும்போது அதோடய வாசனையே தனிங்க. இது எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றணும் எந்த அளவுக்கு தாங்க எனக்கு எண்ணெய் வந்து வந்தது மிச்சம். ரொம்பலாம் எண்ணெய் ஊற்றலைங்க, கரெக்டாக தான் நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரம் கெடாது. இது நான் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே யூஸ் பண்ணிடுவோம், அதுக்காக தான் நான் இந்தளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, டெம்டிங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நான் அன்றைக்கி சாதம் வடிச்சிட்டு அந்த சாதத்தில் தாங்க போட்டு கிளறுனேன். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட உருளைக்கிழங்கு வறுவல் தயிர் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு இதை விட அமிர்தம் வேறு எதுவும் கிடையாதுங்க. எவ்வளோ ஹோட்டலில் காசு கொடுத்து சாப்பிட்டாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரி வராதுங்க. சூப்பராக செஞ்சுட்டேங்க தக்காளி சாப்பாடு. பாருங்கள், தக்காளி சாப்பாடு தொக்கு தோசை இட்லி சப்பாத்தி எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாங்க. அதோட உருளைக்கிழங்கு வறுவலும் தயிரும் வச்சு சாப்பிட்றோங்க எங்கள் வீட்டில். இன்றைக்கி சிம்பிள் சாப்பாடு தான், ஆனால் சூப்பர் சாப்பாடு. Thank you, thanks for வாட்சிங்.